இந்த மழைக்காலம் கொஞ்சம் தொடங்குது, லைட்டாக வந்து ஒரு குளிர் எடுக்க ஆரம்பிக்குது அப்படின்னாலே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மூக்கடைப்பு உண்டாகிறது. சில பேருக்கு வந்து அடிக்கடி கோல்டு இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து வீசிங் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ இது சின்ன குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்குமே இந்த பிரச்சனையோட தாக்கம் இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சளி பிடிக்குது, ஒரு ஒரு வாரம் வரைக்கும் அந்த சளி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அடுத்தது தொடர் இருமல் இரவு நேரங்களில் வரதை பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் அவங்களுக்கு அந்த நுரையீரலில் வந்து இன்ஃப்ளமேஷன் உண்டாகி அதனால் உள்ளே வந்து சளி தேங்கும் பொழுது வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வரதை பார்க்குறோம். ஸோ இதுவே நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு பரம்பரையாக ஒரு வீசிங் வரக்கூடிய நேச்சர் இருந்தது, இல்லை வந்து ஏதாவது ரொம்ப அதிகமாக டஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த ஆஸ்துமான்னு சொல்லக்கூடிய மூச்சு திணறல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வயதானவர்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஸோ யூஸ்வலாகவே அவங்க உடம்புல கஃபம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வந்து இருக்கும். ஸோ ஒரு சின்ன ஒரு சளி பிடிக்குது, ஒரு இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான மூச்சு திணறல் அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஸ்மா வர்றதுக்கு என்னெல்லாம் வந்து காரணம், இதை எப்படி நம்ம வந்து சரி செய்யணும், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். Shreevarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ முதல்ல இந்த ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பரம்பரையாக தான் நிறைய பேருக்கு வரும். ஸோ பரம்பரையாக வீட்டில் அம்மாவுக்கோ இல்லை பாட்டிக்கோ வந்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இல்லை அவங்களுக்கு வந்து இடைப்பட்ட காலங்களில் வந்து ஏதாவது அலர்ஜி உண்டாகுது, சின்னதாக ஒரு டஸ்ட்டு பட்டால் கூட வந்து அதிகப்படியான ஒரு தும்மல் உண்டாகிறதோ இல்லை வந்து மூக்கடைப்பு உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த நுரையீரலில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த செல்கள் எல்லாமே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி அங்கே நிறைய சளி தேங்க ஆரம்பிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சளியை வெளியேற்றுறதுக்கு இயலாத ஒரு நிலை வந்து உண்டாகும். ஏன்னா ஸோ அவங்களுக்கு அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த குழாய்கள் எல்லாமே வந்து சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் சளி உள்ளேயே வந்து தேங்கி அவங்களுக்கு வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டாகும். இன்னும் சமீப காலமாக இப்போ நிறைய பேருக்கு நம்ம இந்த பிரச்சனைகளை வந்து கோவிடுக்கு அப்புறமா வந்து பார்க்குறோம். ஸோ அந்த கோவிட் டைமில் எனக்கு வந்து லங்கில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து உண்டானது, இல்லை அதுக்கப்புறமா எனக்கு ஒரு வைரல் ஃபீவர் வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால் வந்து அவங்களுக்கு நுரையீரலில் பாதிப்பு உண்டாகி ஸோ அந்த நுரையீரலோட கெப்பாசிட்டின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனுடைய அந்த கொள்ளளவு அப்படிங்கிறது குறையும் பொழுது அவங்களுடைய இந்த நுரையீரல்களோட அந்த திறன் வந்து ரொம்ப கம்மியாகும் பொழுது சாதாரணமாக ஒரு சளி பிடிச்சா கூட ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வர்றதை பார்க்குறோம். ஸோ இன்னும் சில நபர்கள் வந்து ரொம்ப செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைல், அதுவும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆல்ரெடி எனக்கு வந்து சின்னதாக ஏதாவது ஒரு ஊதுபத்தி வாசனை வந்ததுன்னா எனக்கு ஒத்துக்காது. ஆனால் இப்போ வந்து நான் தொடர்ந்து உட்காந்துக்கிட்டே செய்யக்கூடிய வேலை, அதுவும் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலை, இதனால உடல் எடை வந்து கொஞ்சம் வந்து கூடுது. ஸோ இந்த ஒரு நிலைகளில் வந்து அவங்களுக்கு இந்த வீசிங் மாதிரியான பிரச்சனைகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். இன்னும் சில நபர்களுக்கு வந்து ஸோ அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளால், அதே மாதிரி நம்ம சூரிய வெளிச்சம் நம்ம உடம்புல படலை, இந்த மாதிரியான காரணங்களால் வந்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து அவங்களுக்கு கோல்டு வருது. அந்த கோல்டுக்காக நம்ம பாடி ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த வீசிங் மாதிரியான விஷயம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் வந்து உங்களுக்கு மூச்சுத்திணறல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை எப்படி சரி செய்யணும்? முதல் விஷயம், நீங்கள் எளிமையான ஏதாவது ஒரு சுவாச பயிற்சியை வந்து தொடங்குங்க. ஏன்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான கோல்டோ இல்லை வந்து அந்த கோல்டோட ஒரு ரியாக்ஷனாக நம்மளுடைய நுரையீரல் வந்து சுருங்க ஆரம்பிக்குது, அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று குழாய்கள் வந்து சுருங்க ஆரம்பிக்குது அப்படின்னா ஸோ அந்த தசைகள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த விஷயத்தை வித்ஸ்டாண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்தது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் கரெக்டாக நல்ல ஆரோக்கியமான உணவுகளை, முக்கியமாக நீங்கள் ஆவியில் வேக வச்ச உணவுகளை எடுத்துக்கோங்க. சூடான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா யூஸ்வலாக நம்ம உடம்புல வந்து ரொம்ப குளிர்ச்சியான உணவுப் பொருட்களோ இல்லை உடலுக்கு ஒத்துக்காத உணவுப் பொருட்களோ வந்து எடுத்துக்கும் போது கஃபம் வந்து தேங்க ஆரம்பிக்கும். முக்கியமாக நிறைய பேருக்கு பால் சம்பந்தமான பொருட்களோ இல்லை எண்ணெயில் பொரிச்ச உணவுகளோ வந்து சாப்பிடும்போது வயிறு மந்தமாகி அதனுடைய ஒரு நீட்சியாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த மூச்சுத்திணறல் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மழை காலங்களில் பெரும்பாலும் நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்கிறது நல்லது. அதே மாதிரி சூடான உணவுகளை, ஆவியில் வேக வச்ச உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பழங்கள் கூட வந்து ஒத்துக்காத ஒரு நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை எடுத்துட்டு எந்தெந்த பழங்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உடலோட தன்மையை பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் மாறுபடும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக எளிமையான சில மூலிகைகள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதில் முக்கியமாக ஆடாதொடை வந்து எடுத்துக்கலாம், அதிமதுரம் வந்து எடுத்துக்கலாம், கண்டங்கத்திரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஆடாதொடை அப்படிங்கிறது வந்து நல்ல கசப்பான ஒரு சுவை இருக்கக்கூடிய மூலிகை. ஸோ இது வந்து நம்மளுடைய நுரையீரல்களை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும் இதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எஃபெக்ட். ஏன்னா இந்த வீசிங் அப்படிங்கிறதே வந்து நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று குழாய்கள் வந்து சுருங்குறது, அந்த நுரையீரலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய காற்று பைகள் வந்து வீக்கம் அடைகிறது. ஸோ ஒரு இன்ஃப்ளமேஷன் உருவாகிறது தான் இதற்கு ஆரம்ப கட்ட ஒரு நிலை. ஸோ அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஆடாதொடைக்கு வந்து உண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து நம்ம நுரையீரலில் தேங்கக்கூடிய இந்த சளியை இலக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். மியூக்கோலைட்டிக் ஆக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யூஸ்வலாக அந்த சளி வந்து கட்டிப்பட்டு அதனால் வந்து அது வந்து உள்ளேருந்து வெளியில் வர முடியாத ஒரு நிலை உண்டாகும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை அந்த சளியை இலக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ஆடாதொடைக்கு வந்து உண்டு. ஸோ இன்னும் இந்த ஆடாதொடையில் நிறைய பலன்கள் உண்டு. முக்கியமாக உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை வந்து குறைக்கக்கூடியது, நல்ல குரல் வளத்தை வந்து கொடுக்கக்கூடியது. ஏன்னா ஆடாதொடையின் பேரை அடையுடன் உரைக்க கேட்டால் பாடாத நாவும் பாடும், பரிந்துமே தோடம் போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது குரல் வளத்தை வந்து வளப்படுத்தக்கூடியது, உடலில் இருந்த கஃபத்தை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அடுத்ததாக அதிமதுரம். ஸோ அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து ஸோ இதுவும் வந்து நல்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எக்ஸ்பெக்டோரண்ட் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நுரையீரலில் தேங்கின சளியை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி தொடர் வறட்டு இருமல் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நிலைகளையுமே இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு அந்த காற்று குழாய்களை வந்து விரிவடைய செய்து அதனால் நமக்கு அந்த தொடர்ந்து வரக்கூடிய இருமலை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அடுத்ததாக கண்டங்கத்திரி. ஸோ அந்த கண்டங்கத்திரியும் நல்ல ஒரு கசப்பு தன்மை இருக்கக்கூடிய மூலிகை தான். ஸோ இதுவும் வந்து அந்த பிராங்கோ டைலேட்டர் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஆஸ்துமாவில் பேசிக்காக இருக்கக்கூடியது வந்து இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று குழாய்கள் வந்து சுருங்குறது, அதை விரிவடைய செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மூன்று மூலிகைகளுக்குமே வந்து இருக்குது. ஸோ கண்டங்கத்திரிக்கு இது இன்னும் கூடுதலாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கண்டங்கத்திரி செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால நிறைய பேர் வந்து சொல்கிறது உண்டு, நான் வந்து கொஞ்சம் ஒரு ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து அப்போ தான் அந்த உடலில் இருக்கக்கூடிய கஃபமே வெளியில் வர்ற மாதிரி தெரியுது, அது வரைக்கும் எனக்கு கஃபம் இருக்கிறதே தெரியலன்னு சொல்லுவாங்க. எப்போல்லாம் நீங்கள் வயிறு வந்து செரிமானம் ஆகாமல் உங்களுக்கு வந்து வயிறு உப்புசமாக இருக்கோ அந்த சமயங்களில் தான் இந்த சளியோட தன்மை கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை வீசிங்கோட தன்மை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ இது செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த கண்டங்கத்திரிக்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் ஸோ இது வந்து நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றி நுரையீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. இந்த மூன்று மூலிகைகளுமே நீங்கள் கஷாயமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை வந்து அதை வந்து ட்ரையாக வாங்கி நீங்கள் பொடி பண்ணி தேன் கலந்து வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மூன்று மூலிகைகளுமே நம்மளுடைய ரெஸ்போகல்ப் சிரப்பில் வந்து இருக்குது. ஸோ அந்த ஒரு சிரப்பையும் வந்து நீங்கள் காலை இரவு ரெண்டு வேளையும் ஐந்து எம்எல்லேருந்து பதினைந்து எம்எல் வரைக்கும் வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து நம்ம உடலோட வெயிட்டை பொறுத்து வயதை பொறுத்து அதனுடைய அந்த டோசேஜ் மட்டும் மாறும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய அலர்ஜி அதே மாதிரி வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்காமல் நம்ம ஓரளவுக்கு தடுத்துக்கலாம். ஸோ கூடவே ரெகுலராக வந்து மூச்சு பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி எளிமையான சில நடைப்பயிற்சியை மேற்கொள்கிறது, ஆவியில் வேக வச்ச உணவுகளை வந்து எடுக்கிறது, செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைலில் இல்லாமல் கொஞ்சம் வந்து அப்பப்போ நம்ம வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி போகிறது, உடல் எடையை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த மழைக்காலங்களில் அலர்ஜி மாதிரியான பிரச்சனைகள், வீசிங் மாதிரியான தொந்தரவுகள் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த ஆஸ்துமா அலர்ஜி எதனால் உருவாகுது, ஸோ இதற்கு இந்த மூலிகைகளை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு சிறந்த நிவாரணம் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ மீண்டும் இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் இரண்டாம் வாரம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஏழாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலூரிலும், ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை திருவண்ணாமலையிலும், பத்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பெங்களூர் அல்சூர் கிளையிலும், பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஓசூரிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.